பாபா துவாரகமாயில உட்காந்துருக்கார். துவாரகமாயில உட்காந்துருக்கும் பொழுது ஒரு பக்தர் வரார். அவரு கூட பேர் கூட உட்காந்துருக்காரு, அவ்வளவுதான். பாபா திடீர்னு என்ன பண்றாரு, நடுவுல உட்காந்துருக்காங்க, இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு. அவன் திரும்பி திரும்பி நம்மளே கூப்பிடுவாங்க பாக்குறான். ஒன்னதாவா அப்படின்னு நேரம் போனான். இங்க உட்காருங்க, உட்கார்ந்தான். உனக்கு கொஞ்சம் மாதமா உடம்பு தெரியல அப்படின்னு கேட்கிறேன். அவன் தான் வந்துட்டான் பாபாட்ட கேட்கறதுக்கு. ஆமா பாபா அப்படின்னு சொல்லுவான். உனக்கு இந்த அஜீரண தொல்லையால தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். ஆமாம் பாபா, என்ன என்னமோ தெரியல, ஏனோ சரியில்லடா, எனக்கு ஒரு 6-7 மாசமா நான் சரியில்லை அப்படின்னு சொல்றான். ரொம்ப அவசரம் பண்ணிட்டேன், நான் இதுக்குதான் பாபா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றான். அடுத்தது பாபா ஒரு விஷயம் சொன்னோன்னு ஒரு மெல்ல போயிடுவான் அவன். என்ன தெரியுமா சொல்றாரு ஒரு பாபா, நம்ம உனக்கு இந்த புளிச்ச தயிர் ரொம்ப பிடிக்கும், நீ இந்த புளிச்ச தயிர் சாப்பிட்றதுன்னு இருக்கும், அதனாலதான் உனக்கு இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்றேன். இப்போ உடனே ஒரு மாதிரி வெக்கமா போயிடலாம். வெக்கமாயிட்டு, ஆனா அவனோட குவாலிட்டி என்ன தெரியுமா, அவன் எது வேணா இல்லாம சாப்பிடுவான். பொரியல் இல்லாம சாப்பிடுவான், சாம்பார் இல்லாம சாப்பிடுவான், ரசம் இல்லாம சாப்பிடுவான். ஆனா இந்த புளிச்ச தயிர் இல்லாம அவனால இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் ஆகும். அது மேல ஒரு வெறி. இந்த புளிச்ச தயிர் டெய்லி சாப்பாடுக்கு ஒரு காத்தால மத்தியானம் ராத்திரி அவங்க சாப்பாடுனா அந்த புளிச்ச தயிர் இருக்கணும். இல்லைன்னா அவனால அவங்க சாப்பிட்ட மாதிரியே இருக்காதான், அவனுக்கு என்ன இறந்த மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி ஒரு தீவிரமான வெறி அந்த புளிச்ச தயிர் மேல. இதுதான் பாபா அழகா சொல்றாரு, நீ அந்த புளிச்ச தயிர் மேல இருக்கிற ஆசையை விட்டுது, அதுதான் உனக்கு பிரச்சனை. சரி பாபா சொல்றாரு, அது மாதிரி பேச முடியுமா? வந்துட்டா பாபா பார்க்கறதுக்கு. சரி பாபா நான் ட்ரை பண்ணேன், இல்லை நீ இன்னிலேருந்து ட்ரை பண்றேன்னா இல்லை, சுத்தமா விட்டுண்டு அப்பதான் உனக்கு சரி வரும்ட்டாரு. சரின்ட்டான். நேரம் வந்துட்டான். வந்த உடனே வீட்டுக்கு போனான். திரும்பி அவனுக்கு பிடிச்ச தயிர் ஞாபகம் வந்துடும். பாபாவா புளிச்ச தயிரா, பாபாவா புளிச்ச தயிரான்னு பார்த்தோம். புளிச்ச தயிர் தான் மேல நிற்குது. பார்த்தோம், சரி இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்றோம், நாளை தினம் என்ன நினைச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த பக்தர், என்ன பண்ணாரு, புளிச்ச தயிர் போட்டு நிம்மதியா சாப்பிட்டுட்டாரு. திரும்பி நைட்டு பிரச்சனை, ஒரே பயங்கர போயிட்டு வந்து திரும்பி நாளை காத்தால திரும்பி மாமாட்ட வர்றாரு. மாமா, ஏய் நான் உன்னை அவ்வளோ தூரம் சொன்ன புளிச்ச தயிர் சாப்பிடலாம் தானே, நீ ஏன் நேற்று ராத்திரி சாப்பிட்ட? என்ன பாபா என்னால் புளிச்ச தயிர் மாதிரி இருக்க முடியுமே, வேற வழியை அதை நீ புளிச்ச தயிர் நிறுத்தினாதான் உனக்கு இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு பாபா சொல்லிட்டான். திரும்பி போயிட்டான். போன உடனே இப்போ என்ன ஆகுது, மத்தியானம் போகலாம் சாப்பிடறதுக்கு உட்காந்தான். பாபா சொல்லியிருக்காரு, சரி தயிரா பாபாவா, தயிரா பாபாவா பார்த்தபோது திருப்பி தயிர் தான் ஜெயிக்குது. வேற வழி இல்லை, இந்த மனப்பாடத்தில் தயிர் ஜெயிச்சிருந்தது. இந்த புளிச்ச தயிர் எடுக்கிறதுக்காக போனான் அவன் எனக்கு கூடிய வரையும் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தா அவனால முடியல. சரி போட்டு சாப்பிட்டா போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். அந்த தயிர் எடுத்துட்டு போறான். பார்த்தா அவங்க ஒரு பூனை அந்த தயிர் என்ன குடிச்சுங்க. இவனுக்கு பயங்கர ஆட்டம் வந்தது. தயிர் இல்லையா போனங்க, சாப்பிட்றது தயிர் இல்லை, பூனை வாய் வச்ச தயிர் எப்படி சாப்பிடுறது? எல்லாத்தையும் பூனை குடிச்சிட்டு மிச்ச விதை போட்டு கொட்டிட்டு அந்த பானையை உடச்சு போயிடுச்சு. எங்க ஆத்திரம் அவனுக்கு, ஆனா சாப்பிட முடியல, தயிர் இல்லை. ஸோ அன்னைக்கு பிடிச்ச தயிர் அவனால சாப்பிட முடியும். ஒரு நாள் போச்சா, திருப்பி மறுநாளைக்கு பாபாவா தயிரா, திருப்பி மீண்டும் தயிர் ஜெயிக்கிறது, திருப்பி தயிர் சாப்பிடணும், தயிரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி திருப்பி உள்ள போறான். அதே பூனை அதே மாதிரி தயிரை குடிச்சு வச்சேன். அந்த பானையை உடச்சிட்டு போயிருந்தேன். இவனுக்கு அதுக்கு மேலே தாங்க முடியல. ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாவது நாளும் ஒரு தயிர் சாப்பிடல. மூணாவது நாள் திரும்பி அதே மாதிரி பண்ணோம். திரும்பி அதே போனேன், திருப்பி அதே குடிச்சு திருப்பி அந்த பானையை உடச்சி வந்து மூணாவது நாள் அவனால் சாப்பிட முடியும். பயங்கர கடுப்பாக இருந்தது. இவன் ஒரு காரியம் பண்ணான். என்ன பண்ணா தெரியுமா? சரி, தயிரை வந்து இங்க இங்க கீழே இந்த பூனைக்கு பக்கத்துல காத இடத்துல வைக்கிறதுனால தானே இந்த பூனை வந்து சாப்பிடுறது. இது கெட்டாத இடத்துல வச்சுடா சொல்லிட்டு என்ன பண்ணா, இந்த பானையை தூக்கி, தயிர் பானையை தூக்கி, இப்போ 3 நாள் தயிர் சாப்பிடல, நாளைக்கா தயிர் சாப்பிடணும்னு முடிவு பண்ணி அந்த தயிரை தூக்கி மேல அந்த நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த கிருஷ்ணனோட படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, மேல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க அந்த உரியில. இதை கட்டி தொங்க விட்டான். அவனுக்கு ஒரே மண்டை புடைச்சது. ஏன்னா பழக்கி தான் டெய்லி தயிர் சாப்பிட்டு காத்தால மத்தியானம் சாயங்காலம், இன்னைக்கு இல்லைன்னா என்ன அப்படியே துருக்கி தான் எனக்கு. மீண்டும் மன போராட்டம், தயிரா பாபாவா தயிரா பாபாவா தயிரை ஜெயிக்கிறதுன்னு அந்த உரியில இருக்க போறாங்க. எங்கேருந்தா அந்த பூனை என்ன பண்ணுது, அந்த உரியில ஏறி அந்த தயிர் பானையை குடிச்சிட்டு அந்த தயிர் பானையை உடச்சிட்டு போயிடுது. அவ்வளோதான் இவனுக்கு என்னடா இது எங்க வச்சாலும் இந்த பூனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், மறுநாளைக்கு இந்த ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம், இந்த பூனை எங்க அப்படி அப்படி ஏறும் போது ஒரு அடி கம்மாலாச்சு நான் சொல்லிட்டு கையில ஒரு பெரிய கம்பு வச்சு ரெடியா இருக்கும். மறுநாள் சாப்பிட உட்காரத்துக்கு முன்னாடி பூனை எங்க வருது பார்த்து நல்லா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கையில கம்பு வச்சு ஒளிஞ்சிருக்கான். கரெக்டாக அந்த பூனை திருப்பி வருது. ஏன்னா அது தயிர் போச்சு, தயிர் வைக்கிற நேரம் நேரம் வந்தது, உரிக்கு வந்தது, தயிர் எடுக்க போறது. இவன் என்ன பண்ணான், இந்த கட்டையால பூனை மேல செம்ம அடி தமா தமா நான் சொன்னா அந்த பூனை ஓடி போயிருந்துச்சு. ஓடி போயாச்சு. ஆனா அன்னைக்கு 4 நாள் சாப்பிடாத தயிர் வந்து இன்னைக்கு அவன் கழிச்சிட்டு, ஏன்னா போய் அடிச்சு வச்சுட்டானே, அந்த தயிரை போட்டு சாப்பிடலாம். திருப்பி வயிற்று வலி நீங்க 4 நாள் சாப்பிடாம இருந்தாங்க, ஒழுங்கா சாப்பிடாம இருந்தாங்க, மறுபடியும் வயிற்று வலி. மறுநாள் காத்துல பாபாட்ட போயிடலாம். வேற வழி இந்த பாபாட்ட சரணடை வேண்டி எனக்கு என்ன பாபா தீராத வியாதியா இருக்கு அப்படின்னு பாபாட்ட கேட்கிறான். இந்த பாபாட்ட கேட்கும்போது பாபா என்ன பண்ணாரு, இந்த கஃபின் போட்டுருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த கஃபின் எப்படி இருக்கு, இந்த கஃபின் எடுத்தீங்கன்னா மாவா இந்த கோழில பெரிய அடி பட்டிங்க ஒரு ரத்தம் கட்டி வீங்கி இருக்கு பாபா. இவனே வைத்து இருக்கிறான். இவன் பாபாட்ட பார்த்து கேட்கறான், அந்த மகானை பார்த்து, பாபா என்னாச்சு ஒரு நேரம் அடிச்ச மாதிரி இருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு திருப்பி சொன்னாரு பாபா சொன்ன பதில், நானும் நீ எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், தயிரை விட்டு சொல்லலாம், உனக்கு அப்பதான் சரியா உன் பிரச்சனை அப்படின்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. இப்ப இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், உங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு உடனே இவருக்கு மட்டுமா பார்த்து கொண்டிருந்த அன்பர்கள் எல்லாருக்கும் நீ செலுத்துது, நீங்க வந்து நான் வீட்டுங்க, நீங்க எந்த பாபா வந்தீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு பாபா எனக்கு தெரியுமா சொன்னாரு, நீ அடிச்சதுனால தான் எனக்கு இங்க வீங்கி இருக்குங்க.
மாமா நான் எங்க பாபா உங்களை அடிச்சேன், உங்களுக்கு போய் அடிப்பேனா, என்ன பாபா நீங்க இப்படி சொல்றீங்க, அடிச்சிருக்கிய அப்படின்னு சொன்னான். அப்பதான் எனக்கு புரியாது. இது பாபா சொல்றாரு, நீ வந்து 4 நாள் தயிர் சாப்பிடாம இருந்த, அன்னை வரைக்கும் 4 நாள் உனக்கு வயிற்று வலி இல்லை, ஏன் இல்லை? நான் வந்து பூனை வடிவில் வந்து அந்த தயிரை தட்டி விட்டு அந்த பானையை உடைச்சு அந்த குளிக்க விடாம பண்ணேன். சரி நீ தான் சொன்னா கேட்கல, நானாவது வந்து அதை தடுக்கலான்னு வந்தேன். அப்பயும் நீ என்ன பண்ண, நான் 5வது நாள் நான் அந்த உரியில ஏறி தயிர் எடுக்கும்போது என்னை போட்டு அடி அடினேன், அதனால நான் வந்துட்டேன். அன்னைக்கு நீ தயிரை சாப்பிட்டேன், உனக்கு வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னு உனக்கு கதறி போயிடும். அப்படியே அப்படியே கலைஞ்சி போய் பாபா காலில் விழுறானா. என்ன ஷீரடி மக்கள் அனைவரும் பாபா காலில் விழுறாங்க. ஏன்னா ஒரு பக்தனுக்காக அடி வாங்கிய மகான். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு எளிமையான மகானா இருந்தா அவர் நம்மளை பாதுகாக்கணும்னு இருந்தா, ஏய் நீ எக்கடுக்கிட்ட போனா என்ன போய்க்கலாம் இல்லை. ஆனா இந்த பக்தனை காப்பாற்றுவதற்காக ஒரு தயிர் பானையை பொறிக்கிறதுக்கு வந்த ஒரு பூனையாக வந்து இந்த பக்தனிடம் அடி வாங்கிய ஒரு மகான். இவரு சொன்ன உடனே எனக்கு உடம்பெல்லாம் செலுத்து போய், ச்சே என்னடா இந்த தயிருக்காக ஒரு மகானை போட்டு அடிச்சிட்டோமே அப்படின்னு எனக்கு வெக்கமாயிட்டான். உடனே பாபா காலில் விழுந்து, பாபா இனிமே சத்தியமா அந்த தயிரை தொடரவே மாட்டேன். நான் எதற்காக நீங்க சொல்லுகிறேன் என்றால், பாபா அன்னைக்கு என்ன சொன்னாரு, அந்த பாம்பு அடிக்கும் போது கடவுளுடைய படைப்புகள் எல்லா உயிர்களும் சமம் பாபா சொன்னாரு. சப்தா மாலிக் அப்படின்னு சொன்னது எல்லா மதமும் ஒண்ணு அப்படின்னு சொன்ன பாபா அது மட்டும் சொன்னாங்க, எல்லா உயிர்களும் ஒன்று என்றார் பாபா. அதுதான் முக்கியம். மனுஷனும் ஒண்ணுதான், நாயும் ஒண்ணுதான், பன்னியும் ஒண்ணுதான், பூனையும் ஒண்ணுதான், பறவையும் ஒண்ணுதான் என்று சொன்ன ஒரு அற்புதமான மகான். அந்த அற்புதமான மகானுடைய திருவடிகளை நாம் நம்மை பிடித்து நமக்கு வேண்டிய நலன்களை பெறுவோம்.